அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதத்தில் நாம் ஒவ்வொருவருமே ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு இலகுவான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து 10 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 3 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மறுக்கப்படாமல் உங்களுடைய dua கபூலாகும். அந்த திக்ரை நம்ம இப்போ பார்க்கலாம். அல்லாஹும் மர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என் மீது கிருபை செய்வாயாக உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். இந்த ரமலானுடைய மாதத்தில் வேறு எந்த அமல்களையும் என்னால் செய்ய முடியல, எனக்கு தெரியல, எனக்கு அதை ஓதுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டுமே நீங்கள் ரமலான் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக ஓதிட்டு உங்களுடைய இம்மை மறுமை தொடர்பான அத்தனை துவாக்களையுமே நீங்கள் கேளுங்க. அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஏன்னா இந்த ஒரு திக்ரில் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்ற இஸ்மே ஆசம் dua கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. எனவே இந்த திக்ரை நம்ம 3 முறை நம்ம சொன்னாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். ஏன்னா யா அர்ஹமர் ராஹிமீன்னு நம்ம 3 முறை சொன்னாலே நமக்காக அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துவாக்களை கபூல் செய்யலாம். இந்த திக்ரை நம்ம எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். இந்த ரமலான் மாதத்தில் தான் இந்த துவாவை ஓதணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே எல்லா நேரங்கள்லையுமே இந்த ஒரு திக்ரை மட்டுமே நீங்கள் ஓதுங்க. குறைந்தது 3 முறையாவது நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க. அல்லது நீங்கள் எந்த நேரமெல்லாம் நீங்கள் dua கேட்குறீங்களோ அந்த நேரத்தில் இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் 3 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருந்து நம்முடைய ரப்பு நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த ஒரு திக்ரானது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திக்ரை நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய துவாக்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். இது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. எனவே இந்த திக்ரு இந்த ரமலான் மாதத்தில் அதிக அளவில் நீங்கள் ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி இதனுடைய நற்பலன்கள் அனைத்தையுமே அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.